ஹாய் வணக்கம். செம்ம டேஸ்டியான ஒரு ஈஸியான சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் எல்லா வீடியோஸும் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி அரிசி வந்து இந்த டம்ளரில் 4 டம்ளர் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். சிக்கனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தயிர், ஸ்பைசி ஐட்டம்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, புதினா, மஞ்சத்தூள், chilli powder, Kashmiri chilli powder, biryani masala. குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய்யும் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பட்டை, லவங்கம் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அதை வெங்காயத்தை நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். சில்லி பவுட்ரு வந்து நான் 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். பிரியாணி மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். காஷ்மீரி சில்லி 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். காஷ்மீரி சில்லி காரம் இருக்காது, நல்ல கலர் கொடுக்கும். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா வந்து அதோடு நல்லா மிக்ஸ் ஆகணும் சிக்கனோட. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் புதினாவை சேர்த்து அதையும் நல்லா சேர்கிற மாதிரி கலந்து விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க பாருங்கள். அந்த டைமில் நான் அளவு எடுத்து தண்ணி அளவு எடுத்து கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கலாம். நான் 4 டம்ளருன்னும் போது 6 டம்ளர் தண்ணியை ஆல்ரெடி கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இந்த சிக்கனில் அப்படியே ஊற்றிக்கலாம். அதுவே போதும், ஏன்னா சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி விடும். ஸோ கரெக்டாக அளவை சேர்த்துக்கோங்க, 1க்கு 1.5.
நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசியை கழுவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா வந்து இந்த அரிசியில் இருக்கிற மாதிரி அரிசி உடையாமல் கலந்து விடணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி சிம்மில் 10 மினிட்ஸ் வைக்கணும். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விசில் அடங்குற வரைக்கும் மோர் தென் 10 to 15 minutes கழித்து திறந்திங்கன்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடும். ஈஸியாகவும் முடிஞ்சிடும், சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.